அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மகாலிங்க சுவாமி திருக்கோயில். இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், என்னென்ன நாள்லாம் ரொம்ப விசேஷமான நாட்கள், எப்போ கோயில் திறந்திருக்கும், அதை பற்றிலாம் பதிவு ஒன்றில் பார்த்துட்டோம். இப்போ தல பெருமையும் தல வரலாறும் பார்ப்போம். இது பதிவு ரெண்டு. இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தல பெருமை சொல்கிறேன். கைலாயத்தில் சிவன் பார்வதி திருமணம் நடந்தபோது அகத்தியர் தெற்கே வந்தார். அவர் சதுரகிரியில் தங்கி லிங்க வழிபாடு செய்தார். அவர் அமைத்த லிங்கமே சுந்தரமூர்த்தி லிங்கம். சதுரகிரியில் அகத்தியர் தங்கியிருந்த குன்றை கும்பமலை என்கின்றனர். அகத்தியர் பூஜித்த லிங்கத்தை சுந்தரானந்த சித்தர் பூஜித்து வந்தார். இதனாலேயே இந்த லிங்கம் சுந்தரமூர்த்தி லிங்கம் எனப்படுகிறது. அருளை வழங்குவது சுந்தர மகாலிங்கம், பொருளை வழங்குவது சுந்தரமூர்த்தி லிங்கம் என கூறுவர். சதுரகிரி கோயிலில் நுழைவு பகுதியில் இந்த லிங்கம் இருக்கிறது. இரவு பன்னெண்டு மணி அளவில் இந்த சந்நிதி அருகில் யாரும் செல்வதில்லை. அப்பொழுது சித்தர்கள் அவரை தரிசிக்க வருவதாக ஐதீகம். சுந்தர மகாலிங்கம் கோயிலிருந்து சற்று மேடான பகுதியில் சந்தன மகாலிங்கம் கோயில் அமைந்துள்ளது. பிருங்க மகரிஷி சிவனை மட்டும் வழிபட்டு சக்தியை கவனிக்காமல் போய்விடுவார். எனவே சிவனுடன் ஒன்றாக இணைந்திருக்க வேண்டி அவர் உடலில் பாதியை கேட்டு பூலோகம் வந்து சதுரகிரி மலையில் லிங்க பூஜை செய்தாள் அன்னை. தினமும் சந்தன அபிஷேகம் செய்தால் மகிழ்ந்த சிவன் பார்வதியை தன்னுடன் இணைத்து அர்த்தநாரீஸ்வரர் ஆனார் என தல வரலாறு சொல்கிறது. பார்வதி தான் அமைத்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய ஆகாய கங்கை வரவழைத்தாள். இங்குள்ள சந்தன மாரியம்மன் சந்நிதி அருகில் ஓடும் இந்த தீர்த்தத்தால் சந்தன மகாலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்கின்றனர். பார்வதி பூஜித்த சந்தன மகாலிங்கத்தை சட்டைநாத சித்தர் பூஜித்து வந்தார். மகா சிவராத்திரி அன்று பக்தர்களே சந்தன மகாலிங்கத்திற்கு மீது பூத்துவி வழிபடுகின்றனர். இக்கோயிலில் சந்தன மகாலிங்கம், சந்தன விநாயகர், சந்தன முருகர், சந்தனமாரி என எல்லாமே சந்தனமயம்தான். பதினெட்டு சித்தர்களுக்கு சிலை உள்ளது. செண்பகப்பூவை காய வைத்து வாசனைக்காக விபூதியில் கலந்து கொடுக்கிறார்கள். இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வனக்காளி கோயில் உள்ளது. சிவனைப் போலவே அம்மனும் இங்கு நிரந்தரமாக தங்கி அருள்பாலிக்க வேண்டும் என விரும்பிய சித்தர்கள் நவராத்திரி நாட்களில் கடுமையான தவம் இருந்தனர். அதை ஆனந்தமாக ஏற்ற அம்மன் ஆனந்தவல்லி என்ற திருநாமத்தில் லிங்க வடிவில் எழுந்தருளியுள்ளாள். சுந்தர மகாலிங்கம் சந்நிதிக்கு பின்புறம் தாயாரோட சந்நிதி உள்ளது. நவராத்திரி நாட்களில் உற்சவ அம்மனின் பவனி நடக்கும். விஜயதசமி அன்று அம்மனுக்கு மகிஷாசுர மர்தினி அலங்காரம் செய்து பரிவேட்டை நடக்கிறது.
சதுரகிரி மலையில் ஓடுகின்ற தீர்த்தங்களும் மூலிகைகளும் பல நோய்களை தீர்க்க வல்லது. இந்த மலை ஏறி இறங்கினால் உடலில் உள்ள வியர்வை வெளியேறி மூலிகை கலந்த காற்றுப்பட்டு பல நோய்கள் குணமடைவதாக சொல்கிறார்கள். சித்த மருத்துவர்கள் பலர் மூலிகைகளை இங்கிருந்து சேகரித்து செல்கின்றனர். மகாலிங்கம் கோவிலிலிருந்து சாப்டூர் செல்லும் வழியில் உள்ள குளிராட்டி பொய்கையில் நீர் வற்றாது. இதில் குளித்தால் கிரகதோஷம் விலகும் என்பது நம்பிக்கை. வணிகர் ஒருவருக்கு சிவன் கோயில் கட்டும் ஆசை இருந்தது. ஆனால் பணம் போதவில்லை. பலரிடம் உதவி கேட்டும் இவரது தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. முனிவர் ஒருவர் சதுரகிரியில் உள்ள காலாங்கிநாத சித்தரிடம் சென்றால் உமது விருப்பம் நிறைவேறும் என்றார். வணிகரும் சதுரகிரி வந்து காலாங்கிநாதரை தரிசித்தார். அவர் அங்குள்ள சில மூலிகைகளை கொண்டு உலோகங்களை தங்கமாக்கி அவரிடம் கொடுத்தார். மீதிருந்த தங்கத்தையும் தங்கம் தயாரிக்க பயன்பட்ட தைலத்தையும் ஒரு கிணற்றில் கொட்டி பாறையால் மூடினார். இந்த கிணற்றிற்கு காவலாக கருப்பசுவாமியை நியமித்தார். இவரது சந்நிதியில் மூன்று காய்களுடன் கூடிய பலாமரம் உள்ளது. இதனால் இவரை பிலாவிடி கருப்பர் என அழைத்தனர். இந்த மரத்தில் ஒரு காய் விழுந்துவிட்டால் இன்னொரு காய் காய்க்கும். அதிசயம் பல ஆண்டுகளாக நடக்கிறது. ஆனந்த சுந்தரம் என்ற வியாபாரிக்கு சிவன் மீது அளவு கடந்த ஈடுபாடு இருந்தது. அவரது மனைவி ஆண்டாள் பெருமாள் பக்தை. இவர்கள் இருவரும் தான் வணங்கும் கடவுளே பெரியவர் என்று தர்க்கம் செய்வர். இதற்கு விடை காண இருவரும் சதுரகிரி வந்து தியானம் செய்தனர். இவர்கள் முன்பு சிவன் தோன்றினார். சிவபெருமானே, தங்களே அனைத்துமாக இருக்கிறீர்கள் என்பதை என் மனைவியிடம் தெரிவிக்க வேண்டும் என வேண்டினார் வியாபாரி. சிவன் ஆண்டாளிடம் சென்றார். அவளோ, நான் உம்மை நினைத்ததே இல்லை, பெருமாளை நினைத்தே தவம் செய்தேன் என்றாள். அப்போது சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கரநாராயணன் காட்சி கொடுத்தனர். இதன் அடிப்படையில் மலையேறும் வழியில் சிவலிங்கம் விஷ்ணுலிங்கம் என இரட்டை லிங்கம் பிரதிஷ்டை செய்து ராமதேவ சித்தர் என்பவர் பூஜை செய்தார். இந்த சந்நிதிக்கு எதிரே ராமதேவர் குகை இருக்கிறது. நடுக்காட்டு நாகர் சந்நிதியை அடுத்து லிங்க வடிவ பாறை உள்ளது. இதை பெரிய மகாலிங்கம் என்கின்றனர். பெரிய மகாலிங்கத்திற்கு அடியில் சிறிய லிங்கம் உள்ளது. சாதாரண நாட்களில் இதற்கு மட்டுமே அபிஷேகம் ஆராதனை நடக்கிறது. சிவராத்திரி அன்று மட்டும் பெரிய லிங்கத்திற்கு சிறப்பு பூஜை நடக்கிறது. மகாலிங்க கோவிலில் உள்ள ஆனந்தவல்லி அம்மன் சந்நிதிக்கு பின்புறமாக சென்று மேற்கு பக்கமாக ஏறி கிழக்கு பக்கமாக இறங்கினால் தவசிப்பாறையை அடையலாம். இது கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரம் அடி உயரத்தில் உள்ளது. கோவிலிலிருந்து தவசிப்பாறை செல்ல குறைந்தது இரண்டு மணி நேரமாகும். இது மிகவும் சிரமமான பயணம். பாறைக்கு செல்லும் வழியில் மஞ்சள் ஊத்து தீர்த்தம் உள்ளது. தீர்த்தமும் இப்பகுதியில் உள்ள மண்ணும் மஞ்சள் நிறத்தில் உள்ளது. பார்வதி இத்தலத்தில் தவம் செய்து வந்தபோது உடன் வந்த புஷ்பகை, கெந்தகை, அமிர்தகை, கருணிகை, மிருதுபாஷிகை, குச்சிலிகை, சுமுகை என்ற பணிப்பெண்கள் இந்த தீர்த்தத்தில் மஞ்சள் தேய்த்து குளித்ததால் இப்படி இருப்பதாக கூறப்படுகிறது. தவசிப்பாறையில் சித்தர்கள் தவம் செய்யும் குகை உள்ளது. குகைக்குள் ஓராள் மட்டுமே மிகவும் சிரமப்பட்டு செல்லும்படியான துவாரம் உள்ளது. உள்ளே சென்ற பிறகு பத்து பேர் அமர்ந்து தியானம் செய்ய வசதியாக உள்ளது. இதனுள் ஒரு லிங்கம் உள்ளது. மனதிடம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த குகைக்குள் சென்று லிங்கத்தை தரிசனம் செய்ய முடியும். இந்த குகைக்குள் தான் பதினெட்டு சித்தர்களும் தினமும் சிவபூஜை செய்வதாக குறிப்பிடப்படுகிறது. குகைக்கு மேல் ஒன்பது பெரிய பாறாங்கற்கள் உள்ளது. இவற்றை நவகிரக கற்கள் என்கிறார்கள். இதற்கு அடுத்துள்ள ஏசிப்பாறையில் கீழ் அமர்ந்தால் கடும் வெயிலிலும் மிக குளுமையாக இருக்கும். தவசிப்பாறையிலிருந்து கிழக்கு பக்கமாக கீழிறங்கும் வழியில் வெள்ளை பிள்ளையார் பாறை உள்ளது. பார்ப்பதற்கு விநாயகர் போல் தெரியும். இங்குள்ள ஒரு மரத்தின் இடையில் அரை அடி உயர பலகைக்கல் விநாயகர் சிலை உள்ளது. அதற்கு அருகில் நடுக்காட்டு நாகர் சந்நிதி உள்ளது. கோரக்கர் மலைக்கு நேர் மேலே செங்குத்தான மலையில் சற்று மேலே ஏறினால் ஒரு லிங்கம் உள்ளது. கொஞ்சம் இளவட்ட ஆளுங்க போக முடியும். ரொம்பவே செங்குத்தான பாதை. அதனால் அனைவரும் முயற்சிக்க வேண்டாம் அந்த பாதையை. இந்த சதுரகிரி மலையோட தல பெருமையை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இந்த பதிவோட நீளம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுன்றதுனால தல பெருமையும் தல சிறப்பையும் அடுத்த பதிவில் பார்ப்போம். மகாலிங்க சுவாமியோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்மளால் என்ன உதவ முடியுமோ அதை அடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக உதவணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.